விருச்சிகம், விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னம் இப்போ நீங்கள் முதல்ல டிஸ்பிளேல பார்த்துருங்க. நீங்கள் விருச்சிக லக்னம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த அவுட் ஆஃப் 12 ஹவுசஸில் பாட்டமில் கீழே நீங்கள் லெஃப்ட்லேருந்து ரைட்டில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹவுஸ் தான் விருச்சிகம். லெஃப்ட்லேருந்து ரைட்டில் கீழே வந்து செகண்ட் ஸ்லாஷ் பண்ணியிருப்பேன், லான் போட்டிருக்கோம். அதான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஹவுஸ் விருச்சிக லக்னம். அதான் விருச்சிக லக்னத்தை பற்றி நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, இந்த லக்னம் என்ன ஒரு சாபக்கேடா, ஒரே கஷ்டங்கள்லாம் இருக்கே. ஆக்சுவலாக விருச்சிக லக்னத்துடைய அடிப்படை தத்துவத்தை நீங்கள் புரிஞ்சிக்க பாருங்க. காலச்சக்கரத்தில் அது எட்டாவது இடம். எட்டாவது அப்படின்னா வந்து ஒரு ஒரு யுத்தம், போர்க்களம், வாழ்க்கையே ஒரு போராட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சப்ஜெக்ட் டு பிளானட்டரி பொசிஷன் நல்லாயிருக்கும். எந்த இடத்துல நீங்கள் வந்து அதை பற்றி ஃபேஸ் பண்ண போகிறீங்க. நிறைய இராணுவ வீரர்கள், காவல்துறை உயர் அதிகாரிகள், மருத்துவர்கள்லாம் அந்த விருச்சிகத்துக்கு வந்துருவாங்க, டிஃபால்ட்டாக வந்துருவாங்க. ஏன்னா காக்கும் இடம் தான் விருச்சிகம். விருச்சிகம்னாலே வந்து ஒரு ப்ரொடெக்டர்ஸ். ஒரு மனிதனுக்கு ஆபத்தில் காப்பாற்றுறவங்க யாருன்னு நீங்கள் லிஸ்ட் எடுத்து பாருங்கள். ஒரு ஆபத்தில் யார் காப்பாற்றுவாங்க? உங்களுக்கு ஒரு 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 எமர்ஜென்சி, ஒரு ஆபத்து, நீங்கள் கால் பண்ணி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரதர் ஆர் சிஸ்டர் ஆர் உங்கள் பேரண்ட்ஸ், ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள், அதுக்கடுத்து நண்பர்கள், அதுக்கப்புறம் தெரிந்தவர்கள், அதுக்கப்புறம் அந்த அதிகாரத்தில் உள்ளவர்கள். அதுதான். அப்போ ஒரு நாட்டுக்கு ஒரு அவசரம் அப்படின்னா யார் வந்து காப்பாற்றுவாங்க? நம்ம நாட்டை காக்கக்கூடிய இராணுவ வீரர்கள். அதுதான் அந்த விருச்சிகம். தன் உயிரை தியாகம் செய்து இந்த நாட்டை காப்பாற்றக்கூடிய ஒரு மனப்பான்மை அவர்களுக்கு தான் வரும். அதுதான் விருச்சிகம். ஸ்கார்பியன் ஹவுஸில் உள்ள பிளான்ட் ஃபில் ஆயிடுச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அந்த தியாக உணர்வுன்னு சொல்லுவோம், அது வரும். இதை லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தியாகிகள்லாம் வந்து இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்க, விருச்சிக லக்னம்லாம் வாழ்க்கை ஃபுல்லாக அடி மேலே அடி வாங்கிட்டு குடும்பத்துக்காகவும் மக்களுக்காகவும் இந்த ஊருக்காகவும் அந்த அந்த ஒரு தொழில் ஆஃபீஸ்க்காகவும் தன்னை அர்ப்பணிச்சு தான் வாழ்க்கை நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஏதோ ஒரு வகையில் அவங்களுடைய வாழ்க்கை பிறருக்கு பயன்படும், ஏதோ ஒரு வகையில் பிறரால் அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை சுமக்க வேண்டி வரும். அது அந்த விருச்சிகத்துக்கே உண்டான ஒரு விதி, அதை மாற்ற முடியாது. அது வரும், அது யாராக இருந்தாலும் வரும், அவ்வளோதான். அதுதான். அதனால் அதை பற்றி யோசிக்கக்கூடாது. விருச்சிகம் அப்படிங்கிறதுல வந்து நிறைய பேருக்கு நான் வந்து அந்த விருச்சிகத்திலேயே சனி இருக்கிறத பார்த்துருக்கேன். சனி இருக்கிறத பார்த்தீங்கன்னா எப்போ பாரு ஏதாவது ஒரு அந்த கஷ்டத்தை சொல்லுவாங்க. எனக்கு எப்போ விடிவு காலம் வரும், எப்போ எனக்கு நிம்மதி கிடைக்கும், எப்போ எனக்கு நிவர்த்தி ஆகும், எப்போ எனக்கு தீர்வு கிடைக்கும், இப்படிலாம் கேட்டுகிட்டே இருப்பாங்க. பட் சில பேருக்கு நல்ல துறைகளை நல்ல சாதனைகள்லாம் பண்ணுறவங்க உண்டு. குறிப்பாக வந்து செவ்வாய் சந்திரனோட எங்கேயாவது தொடர்பு அடைஞ்சதுன்னா, விருச்சிக லக்னத்தில் பிறந்துட்டிங்கன்னா இந்த செவ்வாய் சந்திரனோட எங்கேயாவது தொடர்பு அடைஞ்சால் நீங்கள் வந்து 50% இந்த ஹாரோஸ்கோப் வந்து உங்களுக்கு கிளிக் ஆகிடும். இந்த ஜாதகம்ல நீங்கள் விருச்சிக லக்னத்தில் பிறந்து சந்திரன் செவ்வாயோட எங்கேயாவது தொடர்பு இருக்கா, ஸ்கொயரில் வந்திருக்கா, ட்ரியாங்கிளில் வருதா, செவ்வாய்க்கும் சந்திரனுக்கும் ட்ரியாங்கிளில் பொசிஷன் வருதா, பரிவர்த்தனை பண்ணியிருக்கும். செவ்வாய் வந்து கடகம்ல இருக்கும், கடகம்ல இருக்க சந்திரன் விருச்சிகத்துக்கு வந்துடும், பரிவர்த்தனை பண்ணும். அப்போ ரெண்டுமே நீச்சம் அடையும், நீச்சபங்க ராஜயோகம் அடையும், பரிவர்த்தனை யோகமாக மாறும். பெரிய யோகம். விருச்சிக லக்னத்தில் பிறந்து செவ்வாய் சந்திரன் பரிவர்த்தனை பண்ணாலே மிகப்பெரிய யோகம். செவ்வாயும் சந்திரனும் ஒன்றா இருக்கும். இதுதான் மெயின். வந்து நீங்கள் கவனிக்க வேண்டியது அந்த செவ்வாய் சந்திரனோட பொசிஷனை பார்க்கணும். ஏன்னா லக்கு உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகணும்னா சந்திரன் வந்து சம்மந்தப்படணும் விருச்சிகத்தில்.